அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம 10ஆம் வகுப்பு அரையாண்டு பொதுத் தேர்வு பழைய ஆண்டு வினாத்தாள்களை பார்க்கலாம். இதில் உள்ள சரியான விடையெல்லாம் பார்த்துங்க. இதில் இந்திய அணு ஆராய்ச்சி மையத்தின் முதல் முதலில் பொறுப்பு வகித்தவர்லாம் புக்கு உள்ளேருந்து வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மழையினால் ஜனவரியில் வச்ச எக்ஸாம். அடுத்து நிலைமம் என்பது யாது, ஃபஸ்ட் லெசன்லேருந்து அடிக்கடி கேட்குறாங்க. அது மாதிரி துரு சமன்பாடு காரணங்கள். அடுத்து நடசல்வி, இது கொஞ்சம் ஈரம் உறிஞ்சிகள் ஈரம் உறிஞ்சி கறவை ஈஸியான கொஸ்டின். ஆக்சிசோம் படம், பின்மூளையின் பாகங்கள் யாவை, இந்த ஒளியின் பண்புகள், ராலே சிதறல் விதியெலாம் அடிக்கடி கேட்குற கொஸ்டின். அதுக்கடுத்தது எட்டாம் பாடத்துலேருந்து ஒரு கொஸ்டின், MgSO4, அது ஒரு எளிமையான ஒரு கேள்வி. கரைதிறன், சுவாச ஈவு, இடப்பெயர்ச்சி படிநிலைகள், பொறுத்துக, ஜிப்ரலின் வாழ்வியல் விளைவு. கணக்கு பார்த்தீங்கன்னா pH கணக்கு கேட்டிருக்கிறாங்க. அடுத்து விரிவான விடையில் ராக்கெட் ஏவுதலும் ஒளியியல் பாடத்துலேருந்தும் ஒரு டீட்டெயில். இந்த கொஸ்டினை கண்டிப்பாக படிச்சிங்க. நவீன அணுக்கொள்கையின் கோட்பாடுகள் அடிக்கடி கேட்குற கொஸ்டின். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உட்கலப்பு வெளிக்கலப்பு, மது அருந்துபவர்களுக்கு ஏற்படும் பிரச்சனை சரி செய்தல், இதெல்லாம் பார்த்துங்க. அடுத்து 2024 அரையாண்டு பொதுத் தேர்வு அந்த கொஸ்டின் பேப்பரு. இது மழையினால் இந்த எக்ஸாமு போஸ்ட்போன் ஆயிடுச்சு. இதில் உள்ள 1 மார்க்லாம் பார்த்துங்க. அதுக்கப்புறம் ரெண்டாம் பாட்டிலேருந்து குவிலன்ஸ் குவிலன்ஸ் மின்னோட்டத்தின் அலகை வரையறு, ஆறாம் பாடத்துலேருந்து ஒரு பொறுத்துக. இந்த படம் ஒரு முக்கியமான ஒரு படம். நீர்க்கரைசல் நீரற்ற கரைசல், முயலின் பல்வாய்ப்பாடு, ஃபஸ்ட் லெசன்லேருந்து ஒரு கணக்கு, நிறை எடை, LED விளக்கின் நன்மைகள், மீள்வினை மீளாவினை, இலையிடை திசு, சுவாச ஈவு, வட்டார இன தாவரவியல், காடழிப்பின் விளைவுகள், மறுபடியும் ஒரு pH கணக்கு, ஒளியின் பண்புகள், அவகாட்ரோ விதியின் பயன்கள், அணுக்கரு உலை, இரும்பு துருப்பிடித்தல், மனித இரத்தத்தின் பொதுவான pH மதிப்பு. அடுத்து இந்திய பசுமை புரட்சியின் தந்தைன்னு கேட்டிருக்கிறாங்க. இந்திய பசுமை புரட்சியின் தந்தைன்னு கேட்டால் MS Swaminathan. அதுக்கப்புறம் 2023 நடைபெற்ற அரையாண்டு பொதுத் தேர்வு அரசாங்க கவர்மெண்ட் கொஸ்டின் பேப்பர் பார்த்துங்க, கடலூர் மாவட்டம். இதில் உள்ள 1 மார்க்லாம் பார்த்துங்க.
அதுக்கு அடுத்தது திருப்புத்திறன் தத்துவம். இந்த துரு பார்த்திங்கன்னா அடிக்கடி கேட்குறாங்க. துரு சமன்பாடு இல்லை ஒளிச்சேர்க்கை சமன்பாடு மாறி மாறி வரும். அடுத்து ஒளிச்சேர்க்கையின் போது இருள்வினைக்கு முன்பு ஏன் ஒளிவினை நடைபெறுகிறது? இந்த அட்ரினல் சுரப்பி கேட்டுக்கிறாங்க. அந்த படத்தை பார்த்துங்க. மனோவியல் மருந்துகள் ஃபஸ்ட் லெசன்லேருந்து அந்த கணக்கு, சாரி ஆறாம் லெசன் சிக்ஸ்த் லெசன்லேருந்து அந்த கணக்கு E = mc². மறுபடியும் நிலைமம் 4 மார்க் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. பொறுத்துக. இருமடி கரைசல் என்றால் என்ன? சோப்பு டிடர்ஜென்ட் முக்கியமான கொஸ்டின். அட்டையின் இடப்பெயர்ச்சி, ஒட்டுண்ணி தகவமைப்பு, நீராவி போக்கு அதன் முக்கியத்துவம், டைப் 1 டைப் 2 டயபிட்டிஸ். அடுத்து ஏழாவது லெசன்லேருந்து ஒரு கம்பல்சரி கணக்கு. இந்த மது அருந்துபவர்கள் கேள்வி பார்த்தீங்கன்னா அடிக்கடி கேட்குறாங்க. ஏன்னா இப்போ சமுதாயத்தில் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதனால் ஒளியின் பண்புகள், ஆல்ஃபா பீட்டா காமா, நவீன அணுக்கொள்கை, நியூரான் அல்லது மூளை ஏதாவது ஒன்று வர வாய்ப்பு இருக்குது. விசையின் இரண்டாம் விதி ரொம்ப முக்கியம். அடுத்த 2022 நடைபெற்ற அரையாண்டு பொதுத் தேர்வு வினாத்தாள். இதில் இந்த குதிரை திறன்லாம் புக்குள்ளேருந்து வந்திருக்கு, 746 வாட். அடுத்து இந்த புக்குள்ளேருந்து வந்திருக்கு. டேஷ் ஹார்மோன் கால தூதுவர்கள் என அழைக்கப்படுகிறது, மெலட்டோனின். அதுக்கப்புறம் நிலைமம் பொறுத்துக. மறுபடியும் பாருங்கள், துரு கன அளவு சதவீதம் இல்லை கரைதிறன், ஒளிச்சேர்க்கையின் சமன்பாடு, முயலின் பல்வாய்ப்பாடு. அதுக்கப்புறம் போல்டிங் என்றால் என்ன? அப்புறம் மனித விந்து செல்லுடைய அமைப்பு கொடுத்துருக்காங்க, அதனுடைய பாகம் குறிக்கணும். மண்ணரிப்புக்கான காரணிகள், மின்னோட்டவியல் பாடத்துலேருந்து ஒரு கணக்கு, பாயில் விதி, அந்த தேர்ட் லெசன்லேருந்து ஏதாவது ஒரு விதி அடிக்கடி கேட்குறாங்க. ரசக்கலவை என்றால் என்ன? Soap detergent. அதுக்கப்புறம் காற்று சுவாசம், காற்றில்லா சுவாசம் வேறுபடுத்துக. ரத்தத்தின் பணிகள் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். சூழின் படம் வரைந்து பாகங்களை குறி. பாருங்கள், 4 மார்க் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. மரபு பொறியியல், உடல் பருமனுக்கான காரணிகள், மழைநீர் சேகரிப்பின் முக்கியத்துவம், மறுபடியும் ஒரு பிஹெச் கணக்கு. பாருங்கள், அந்த விசையின் சமன்பாட்டை நியூட்டன் இரண்டாம் விதி மூலம் தருவி. ஆல்ஃபா பீட்டா காமா அப்படின்னா அணுக்கரு உலை, நவீன அணுக்கொள்கை, மீள்வினை மீளாவினை, நியூரானின் அமைப்பு. இது போன்ற வினாத்தாளை பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது பக்கத்துலேயே எந்தெந்த லெசன்லேருந்து வந்திருக்குன்னு அதை குறித்து வச்சுருக்கேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிங்க. Thank you.